பரம்பொருள் அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை, அது சார்ந்த அந்த பிரச்சாரகர் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல போய் மோட்டிவேஷன் ஸ்பீக் கொடுத்துருக்கிறாரு.
போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அப்படியே இப்படி வா.
ஐயோ, என் பணத்துக்கு எவனும் பலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபோட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இந்த சர்ச்சைக்கான காரணம் என்னவா பாக்குறீங்க?
ஒரு பிற்போக்குத்தனமான பேச்சையெல்லாம் அவருக்கு பேசினதுனால தான் இந்த இது சர்ச்சையாச்சு.
அட ஏதோ நம்ம முன்னோர்கள் அப்படி பேசுறாங்கன்னா நானும் பேசினா நீ என்ன பண்ணி?
என்னையா முன்னோர்கள்? பெரிய முன்னோர்கள் என்ன கரண்ட் கண்டுபிடிச்சானா, பிளைன கண்டுபிடிச்சானா, இல்ல டெலிபோனை கண்டுபிடிச்சானா?
ரொம்ப பிற்போக்குத்தனமான, பசங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையே அளிக்காத, எல்லாமே விதி அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையை வந்து பசங்க கிட்ட வந்து விதைக்கிற மாதிரி அவரு பேசியிருக்கிறார்.
ரொம்ப தப்பாச்சே.
இல்ல, அது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் செஞ்சதுல என்ன சட்டப்படி என்ன தப்பு இருக்கு?
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது
சார். இப்போ நான் பேசலாம், பேச்சு உரிமை எனக்கு இருக்குல்ல, சட்டப்படி அது தப்பு இல்லைல்ல. இப்ப அவனை அசிங்க அசிங்கமா திட்டினா ஏத்துப்பாரு?
ஐயோ ஐயோ, வேணாப்பா வேணாப்பா, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாப்பா.
சரி, நீ அங்க போன, நீ பிற்போக்குத்தனமா பேசுறதா அங்க ஒரு ஆசிரியர் கண்டிக்கிறாருன்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? வாயை பொத்திக்கிட்டு வந்திருக்கணும். நீ என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கிற?
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறான்னு கேக்குறேன்.
அந்த பள்ளிக்கு நீ போயிருக்கிற, நீ பேசுவது சரியில்லைன்னு அங்க ஒருத்தர் உன்னை வந்து எதிர்க்கிறாரு, உன் கருத்துக்கு எதிர் உன் கருத்தை எதிர்க்கிறாரு, உன்னை எதிர்க்கல. உன் கருத்தை எதிர்க்கும் பொழுது வக்கு திராணி இருந்தா நீ அதுக்கு பதில் சொல்லி இருந்திருக்கணும். வந்து நான் என்ன பேசினதுல தப்புன்னு சவுடால் அடிக்கிறேன்னா அப்ப நீ இன்னுமே திருந்தல.
இதெல்லாம் இப்ப மட்டும் இல்ல, ஜென்ம அப்ப இருந்தே இப்படித்தான்.
நாங்க கிளியரா சொல்றோம், அரசு பள்ளிகளில் அறிவியல் பூர்வமாக மாணவர்களை சிந்திக்க தூண்டணுங்கிறதான் இந்த அரசினுடைய கொள்கை.
உண்மை.
அதன் அடிப்படையில தான் எல்லா நடவடிக்கைகளும் இருக்குது. அதற்கு எதிராக நீ போய் பேசும்பொழுது கேள்வி கேட்கத்தான் செய்வோம்.
அதையும் மீறி உன்னை தடுத்தா
கொலை பண்ணிடுவேன்.
இல்ல, அதுல ஒரு வார்த்தை அவர் பயன்படுத்துறாரு. அதாவது மந்திரங்கள் சொன்னா நெருப்பு மாலையா வர்றது, ஒரு வலி நோய் நிவாரணங்களாகும், இது மாதிரி பல மந்திரங்கள் பல அதிசயங்கள்லாம் வந்து மந்திரங்களா ஓலைச்சுவடிகளா எழுதி வச்சிருந்தாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
மந்திரங்கள் யார் சொல்லுவாங்கன்னா மற்றவர்களை மடப்பயலாக்கணுங்கிறவங்க தான் சொல்லுவாங்க. இதே மந்திரத்துக்கு அவ்வளவு வலிமை இருக்குன்னா வெள்ளைக்காரன் வரும்போது ஏய் கம் here stand here, நான் நாலு மந்திரம் சொல்றேன், தெரிச்சு ஓடி இருப்பான்ல அவன். அப்புறம் ஏன் அவன் ஓடல, எங்கே நின்னா?
சார் என்ன எவ்வளவு நாளும் கேவலமா பேசுங்க.
இப்ப அப்படிதானே பேசுறேன்.
ஆனா ஜோசியத்தை பழிக்காதீங்க, கட்டம் தான் எல்லாத்தையும் கணிக்குது.
ஏன்டா மாட்டு பொங்கலுக்கு டெக்கரேட் பண்ண காட்டு எருமை இருந்துட்டு நீ கட்டத்தை பத்தி பேசுறியா?
ஏன் அவன்கிட்ட இந்த மந்திரம் ஓதுறவங்க எல்லாம் பம்மிக்கிட்டு நின்னாங்க வெள்ளைக்காரங்கிட்ட? ஏன் அவனுக்கு ஷூ தொடச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்க? அந்த மந்திரத்தை சொல்லி அவனை ஓட வச்சிருக்க வேண்டியது தானே.
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பயிற்று கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
இல்ல, இப்போ உமா ஆனந்த், பாஜகவை சேர்ந்த உமா ஆனந்த் அவங்க சொல்றாங்க,
என்ன என்னைய தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க இருக்கா பார்த்தா.
திருக்குறளுக்குள்ளதான் மறு மறுவாழ்க்கையை பத்தி இருக்கு. அதுக்காக இப்ப திமுக வந்து திருக்குறளை எடுத்துருமா, ஔவையாரெல்லாம் எடுத்துருவாங்களா, அது தமிழ் தமிழ் பேசுவாங்க, இதெல்லாம் செஞ்சிருவாங்களா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க.
இது ஒரு பைத்தியக்காரத்தனமான
நான் பைத்தியம் இல்லப்பா, டாக்டர்ப்பா.
அதோட பாஷையிலே சொல்றேனே, அவமானந்த பாஷையிலே சொல்றேன். அது வந்து ஒரு அபிஷ்டு தத்தி அறிவு கட்ட முண்டம்.
வாட்? நான் வாத்து கோழின்னு துபுக்கு போட்டனா
ஒன்னத்துக்கும் இல்ல, வாய் மட்டும்தான்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
ஃபார் your information, Umanand படிச்சது எந்த ஸ்கூல் தெரியுமோ? Christian convent. நுனி நாக்குல இங்கிலீஷ் அப்படி பிச்சு தள்ளுவாங்க அந்த மேடம். ஏன்னா கிறிஸ்துவர்கள் உருவாக்கிய பள்ளியில தான் போய் ஆச்சாரமான பார்ப்பன குடும்பத்தில் பிறந்த உமானந்த் போய் படிச்சாங்க.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
இனிமேல் நான் அந்த ஆங்கிலத்தை பயன்படுத்தவே மாட்டேன், ஒன்லி சமஸ்கிருதத்தை மட்டும் தான் பயன்படுத்துவேன்னு சொல்ல சொல்லுங்க அந்த வாயை.
என்னையா பேசிக்கிட்டு இருக்க? மூணு வேளை சோத்துக்கு உழ வச்சுட்டு போயிடாதியா?
நீ எதையும் எதையும் கம்பேர் பண்ணிக்கிறீங்க. அப்படி திருக்குறளை கிழிச்சு படிச்சு கிழிச்சிட்டாங்களாமா உமானந்த்.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
திருக்குறள்ல இருக்கிறது எல்லாத்தையும் இவங்க ஏத்துப்பாங்களாமா? பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஐயோ திருக்குறள்ல சொல்லியிருக்கேன், நாங்களும் ஏத்துக்கிறோம்னு சொல்லிடுவாளா?
ஒரு கோடி கொடுத்தாரு அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
எதுக்கு எதுக்கு சம்மந்தம்? உனக்கே வந்து அரிக்குது, உனக்கே குத்துது.
சம்பந்தப்பட்ட நான் தான் பேச முடியும், அவனுக்கு வேற யாரு இருக்கா?
ஐயோ திருக்குறள்ல சொல்லியிருக்கு, திருக்குறள் அப்ப தேசிய நூலா ஆக்குங்க.
நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். எதுக்கு? ஏப்பா அப்படி மல்லு கட்டிக்கிட்டு இருக்க? நான் சொல்றது கேள்.
ஏன்னா வாய் இருக்குன்னு அந்த அம்மா போய் சொல்லுவாங்க, அந்த அம்மா வாய் திறந்தா பொய்யுங்க.
அது எப்படிப்பா உடம்போட ஊர்னது மாறும்?
உப்பு தண்ணில ஒரு வாரம் உன்னை ஊற வச்சு நாலு தட்டு தட்டினா எல்லாம் மாறிடும்.
பொய் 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 பொய்யை தவிர சங்கிகள் வாயில் எதுவும் வராது. மிக முக்கியமாக உமானந்த் வாயில் வராது.
அது எப்படி நான் கரெக்டா சொல்லிட்டீங்க? எல்லாம் மூக்க வச்சுட்டான்டா.
இதை பேசுற உமானந்த் வாய் எல்லாரும் சமம்னு சொல்லிடுமா? இது பாருங்க, உமானந்த் பேசுனதை எடுத்துட்டே வராதீங்க, அதெல்லாம் கழட்டி அடிக்கணும்.
ஏன் இந்த ரத்த வரி?
சாஸ்திர சம்பிரதாயம் முக்கியம், நியதிகள் முக்கியம். அவாவா தர்மத்தை அவாவா காப்பாத்தணும். பிராமணர்கள் அர்ச்சகராகணும், பிராமணர்கள் தான் அர்ச்சகராகணும்.
அதானே உலக வழக்கம்.
செருப்பு பிஞ்சிரும்.
மனிதர்களுக்கு அப்புறமா பகவானுக்கு அப்புறமா பிராமணால தான் கடவுளா மதிச்சா. யாரு? சூத்ராலாம். எப்படி அவன் பேசுனது அயோக்கியத்தனமானதோ அதை விட பல மடங்கு அயோக்கியத்தனமானவர், அயோக்கியத்தனமான ஒரு உயிரினம் அப்படின்னா உமானந்த்.
ஆமா, நீ எல்லாம் எந்த தைரியத்துல இப்படி சுத்திட்டு இருக்க? மவளே உன்னெல்லாம்
எதையாவது ஒண்ணு சொல்லி இந்துக்கள்ங்கிற பேர்ல பார்ப்பனர்கள் தங்களுடைய பழைய மேலாண்மையை எப்படியாவது எடுத்துட்டு வந்து சுகபோகமா வாழணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்க எவனும் தனியா சுகபோகமா வாழ முடியாதுடா, இங்க எல்லாரும் சமமா வாழணும்னு சொன்னா உமானந்த் மாதிரி கும்பலுக்கு எங்கேயோ ஊசி எடுத்து குத்துனா மாதிரி இருக்கு.
எனக்கு உடம்புல எரியுது.
குனிஞ்சிட்டு பர்னால தடவு.
தமிழ்நாடு இங்க திராவிட கொள்கை தான் முக்கியம், இங்க நாங்க இப்படிதான் வைப்போம், இங்க தமிழ்நாட்டினுடைய தலைவர் அப்படின்னு சொன்னா தந்தைன்னு சொன்னா பெரியார் தான். உனக்கு இது வேண்டாம் கஷ்டமா இருக்குதுன்னா நீ உத்தரப்பிரதேசம்.
இது காலா கில்லா.
என்னுடைய கோட்டை, ஒரு பிடி மண்ணு கூட நீ இங்கிருந்து கொண்டு போக முடியாது.
சரி, இப்போ அந்த வீடியோலயே ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, ஆசிட் நீங்க இந்த முகத்தை வச்சுதானே இந்த நீங்க வந்து நீங்க வந்து இவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க, நாளைக்கு இந்த ஆசிட் அடிச்சிட்டானே என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு இடத்த சொல்றாருல்ல.
நான் அங்க இருந்தேன்னா செருப்பை கழட்டி அடிச்சிருப்பான்.
அத்தே, கண்ணுல பட்டுருந்தா என்ன ஆயிருப்பேன், தாரா இருப்போமே.
என்ன சொல்ல வரான்? அதனால இந்த மூஞ்சி வச்சுன்னு என்ன பண்ணுமா? இல்ல என்ன பண்ணுமா? மூஞ்சி மூடிக்கணுமாமா? இல்ல வெளில வரக்கூடாதாமா? இல்ல என்ன பண்ணணுமா? என்ன பண்ணுமா? அந்த மூஞ்சியை வச்சுட்டு என்ன பண்ணக்கூடாது அவருக்கு?
சின்ன பையன் சார். ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே. இவனடா சின்ன பையன், இவனை முட்டி போட வச்சு முதுகுல பாண்டு கவுத்து பாரு, நானூறு வருஷம் வாழ்ந்த ஆமா மாதிரியே இருக்கும்.
ஆசிட் அடிக்கிறான் எவங்க? பெண்களை அடிமையா நினைக்கிறவன், போக பொருளா நினைக்கிறவன், தன்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாதவனா தான் ஆசிட்ல அடிக்கிறான். இந்த இவனோட இந்த பேச்சுக்கு தான் இவனை செருப்பால் அடிக்கணும்.
செருப்பால் அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
ஏங்க குழந்தைங்க கிட்ட இப்படி அங்க பேசுவோம்? நீங்க இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு வந்து இப்படி சந்தோஷமா இருக்கீங்க, ஆசிட் அடிச்சுட்டா என்ன பண்ணுவீங்க? அவனை செருப்பால் அடிக்கணுங்க.
சாரி சாரி சொல்லாரா? சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா. சாரி மறுபடியும் சாரிங்க, மறுபடியும் சாரிங்க, சாரிங்க.
ஒரு பெண் பெண்கள் மீது நடக்கக்கூடிய அப்ப வன்முறையை வந்து இவன் ஆதரிக்கிறானா?
சாரி சார், நீங்க தப்பா ஃபீல் பண்றீங்க. நான் அப்படிப்பட்ட ஆளா? ஐயம்மா.
அதை என்கரேஜ் பண்ற மாதிரி பேசுறான், நியாயப்படுத்துற மாதிரி பேசுறான் குழந்தைங்க கிட்ட. அப்ப குழந்தைங்களோட மனசுல என்ன விதைக்கிறான்? இந்த பேச்சு பேசுனதுக்கெல்லாம் உனக்கு உள்ள வைக்கணும்.
கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ?
ஒருத்தன் வந்து ஆசிட் அடிக்கிறது தவறுங்கிற கல்வியை இவன் சொல்லி கொடுக்கணுமா? நீங்க இந்த மூஞ்சி வச்சுன்னு பெருமை பீத்திக்காதீங்க, நாளைக்கு ஆசிட் அடிச்சுட்டா என்ன பண்ணுவீங்க? அவன் மூஞ்சில அடிக்கணுங்க.
ஐயோ,
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.